வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயம் தமிழ்நாட்டின் Thiruvallur மாவட்டத்தில் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் தச்சூர் கூட்டுச்சாலை வழியாக பொன்னேரி செல்லும் வழியில் அமைந்துள்ளது. இது பொன்னேரிக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான மற்றும் பழமையான முருகன் ஆலயமாகும். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து முருகனருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஓம் முருகா என்று கமெண்ட் செய்யவும். இந்த ஆலயம் நகர்ப்புறத்தின் பரபரப்பில் இருந்து விலகி ஆன்மீக அமைதி தவழும் ஒரு புனிதச் சூழலை வழங்குகிறது. இதன் அமைவிடம் சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு அருகாமையில் இருந்தாலும் அமைதியான மற்றும் தெய்வீகமான சூழலை வழங்குவதால் நகர வாழ்வின் அழுத்தத்தில் இருந்து ஆன்மீக ஆறுதலை தேடும் பக்தர்களுக்கும் அமைதியான கலாச்சார அனுபவத்தை நாடுபவர்களுக்கும் இது ஒரு கவர்ச்சிகரமான இடமாக திகழ்கிறது. இத்தலத்தின் மூலவர் பாலசுப்பிரமணிய சுவாமி கம்பீரமான நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். அவரது கைகள் இடுப்பில் வைத்தபடி AdhikaraMurugan என்ற தனித்துவமான தோரணையை வெளிப்படுத்துகின்றன. இந்த கோலம் Brahma வை முருகப்பெருமான் கேள்வி கேட்டு சிறை வைத்த தல வரலாற்றை நேரடியாக பிரதிபலிக்கிறது. இது வெறும் ஒரு சிற்பக்கலைத் தேர்வு மட்டுமல்ல, இது ஆலயத்தின் மையக்கதையான முருகனின் ஞான மேன்மையையும் படைப்புத் தொழிலின் கடவுளான Brahma வை விடவும் உயர்ந்த அதிகாரத்தையும் வெளிப்படுத்துகிறது. இதன் மூலம் உண்மையான அதிகாரம் என்பது பதவி அல்லது நிலையால் வருவதல்ல, மாறாக ஆழமான ஞானத்தாலும் பிரபஞ்சக் கொள்கைகளைப் பற்றிய புரிதலாலும் வருகிறது என்பது உணர்த்தப்படுகிறது. இந்த அறிக்கை ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயத்தின் ஆழமான தல வரலாறு, அதன் தனித்துவமான அம்சங்கள், சிற்பக்கலைச் சிறப்புகள், வழிபாட்டு முறைகள் மற்றும் வரலாற்றுப் பெருமைகளை விரிவாக ஆராயும். முருகப்பெருமானின் அருளைப் பெற விரும்பும் அனைவருக்கும் இது ஒரு விரிவான வழிகாட்டியாக அமையும். ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயத்தின் தல வரலாற்றில் Brahma வை முருகப்பெருமான் சிறை வைத்த நிகழ்வு மையமாக உள்ளது. ஒருமுறை படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் கயிலை மலைக்கு வந்தபோது முருகப்பெருமானை கவனிக்காமல் சென்றார். முருகப்பெருமான் அவரை அதிகாரத் தோரணையுடன் அழைத்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளைக் கேட்டார். Brahma வுக்கு அந்த பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாமல் திணறியதும் கோபம் கொண்ட முருகன் Brahma வின் தலையில் குட்டி அவரைச் சிறையில் அடைத்தார். இத்தலத்தில் மூலவர் சன்னதிக்கு வெளியே Brahma சிறை வைக்கப்பட்டதைக் குறிக்கும் வகையில் ஒரு ஓவல் வடிவ கல் உள்ளது. இது Brahma வாக கருதப்படுகிறது. அவரது கமண்டலம் மற்றும் அக்கமாலை ஆகியவை வட்டத்திற்குள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வு ஆலயத்தின் முகப்பு மண்டபத் தூண்களில் அழகிய சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இது பக்தர்களுக்கு கதையை காட்சிப்படுத்துகிறது. படைப்புக் கடவுளான Brahma வையே சிறுவனாகக் கருதப்பட்ட முருகன் கேள்வி கேட்டு ஞானமின்மைக்காக சிறைப்படுத்திய நிகழ்வு முருகனின் நிலையை சிவபெருமானின் மகனாக இருந்து Brahma வுக்கே குருவாக உயர்த்துகிறது.
இது உண்மையான அதிகாரம் என்பது வெறும் பதவியால் வருவதல்ல, மாறாக ஆழ்ந்த ஞானத்தாலும் பிரபஞ்சக் கொள்கைகளைப் பற்றிய புரிதலாலும் வருகிறது என்பதை வலியுறுத்துகிறது. இந்த தத்துவார்த்தக் கூறு ஞானமே இறுதி சக்தி என்ற கருத்தை முன்வைத்து ஆலயத்தின் ஆன்மீக முக்கியத்துவத்தை ஆழப்படுத்துகிறது. இவ்வூரின் பெயர் ஆண்டார்குப்பம் என மருவியதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் கூறப்படுகின்றன. நீண்ட காலத்திற்கு முன்பு இப்பகுதியில் வாழ்ந்த துறவிகள், ஆண்டிகள் தண்ணீரின்றி அவதிப்பட்டனர். அப்போது முருகப்பெருமான் ஒரு ஏழைச் சிறுவனாக ஆண்டி வந்து தனது வேல் கொண்டு பூமியில் குத்தி ஒரு குளத்தை உருவாக்கினார். இதனால் இவ்வூர் ஆண்டியர்குப்பம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் ஆண்டார்குப்பம் என மருவியது. இந்த கதை முருகனின் கருணையையும் எளிய பக்தர்களுக்கு அவர் அளிக்கும் உதவியையும் வெளிப்படுத்துகிறது. மற்றொரு காரணம், ஆண்டார் என்பது ஆள்பவர் அல்லது அதிகாரம் கொண்டவர் என்பதைக் குறிக்கும். Brahma வை ஆட்கொண்டு அவருக்கு பிரணவப் பொருளை உபதேசித்ததால் முருகப்பெருமான் ஆண்டவர் எனப் போற்றப்பட்டு இவ்வூர் ஆண்டார்குப்பம் எனப் பெயர் பெற்றது. ஆண்டி ஏழைச் சிறுவன் மற்றும் ஆண்டார் ஆள்பவர் என்ற இரு வேறுபட்ட அர்த்தங்களைக் கொண்ட இந்த இரட்டைப் பெயர் காரணம் முருகனின் இரு வேறுபட்ட வெளிப்பாடுகளைக் காட்டுகிறது. அவர் எளியவர்களுக்கு கருணை காட்டும் அதே வேளையில் உயர்ந்த அதிகாரத்தையும் ஞானத்தையும் கொண்டவர் என்பதை இது உணர்த்துகிறது. இந்த தெய்வீகப் பண்புகளின் சமநிலை பக்தர்களுக்கு முருகனை அணுகக்கூடியவராகவும் அதே சமயம் சக்தி வாய்ந்தவராகவும் காட்டுகிறது. இத்தலத்துடன் தொடர்புடைய தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம் ஆகும். ஒரு பக்தர் புனித யாத்திரையின் போது இத்தலத்திற்கு வந்து நீரின்றி தவித்தபோது முருகப்பெருமான் ஒரு சிறுவனாக வந்து தனது வேல் கொண்டு பூமியில் குத்தி ஒரு நீரூற்றை உருவாக்கினார். அந்த நீரூற்று பக்தரின் தாகத்தை தீர்த்து முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியராக அங்கே அருள்பாலித்தார். இதேபோல் சம்வர்த்தன முனிவர் என்ற பக்தருக்காகவே முருகன் இங்கே கோவில் கொண்டார் என்றும் அந்த பக்தருக்காக பாலநதி எனும் தீர்த்தத்தை இங்கு ஏற்படுத்தினார் என்றும் தலபுராணம் விவரிக்கிறது. வேலாயுத தீர்த்தத்தை முருகன் தனது வேல் கொண்டு உருவாக்கியது அவரது அற்புதம் செய்யும் சக்தியை மட்டுமல்லாமல் பக்தர்களின் தேவைகளுக்கு உடனடியாக பதிலளிக்கும் அவரது கருணையையும் வெளிப்படுத்துகிறது. இது Brahma வை கண்டித்த அவரது அதிகாரத் தோரணைக்கு மாறாக பக்தர்களிடம் அவர் காட்டும் கருணையை எடுத்துக் காட்டுகிறது. இந்த இரு வேறுபட்ட தெய்வீகப் பண்புகளின் வெளிப்பாடு முருகன் ஒரு கடுமையான ஆசிரியராகவும் அதே சமயம் ஒரு கருணைமிக்க பாதுகாவலராகவும் இருக்கிறார் என்பதை புலப்படுத்துகிறது. ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயத்தின் வரலாற்றில் ஒரு சுல்தான் தனது படை வெல்வதற்கு அருளாசி வழங்கியதால் கிட்டிய வெற்றியின் நன்றிக்கடனாக நிலம் வழங்கியதாக ஒரு கதை உண்டு. இந்த நிகழ்வு மத நல்லிணக்கத்திற்கும் பரஸ்பர மரியாதைக்கும் ஒரு வலுவான சான்றாக அமைகிறது. இது வெறும் ஒரு வரலாற்றுத் தகவல் மட்டுமல்ல, ஆலயத்தின் ஆன்மீக சக்தி மத எல்லைகளைத் தாண்டி பல்வேறு ஆட்சியாளர்களின் மரியாதையையும் ஆதரவையும் பெற்றதை இது உணர்த்துகிறது.
இது மதப்பிரிவினையைப் பற்றிய நவீன கருத்துக்களை மறுத்து மத நல்லிணக்கத்திற்கும் தெய்வீக சக்தியின் மீது பொதுவான பக்திக்கும் ஒரு வரலாற்று முன்னுதாரணத்தை வழங்குகிறது. இந்த கதை ஆன்மீக பக்தி எவ்வாறு வேறுபாடுகளைக் கடந்து ஒற்றுமையையும் புரிதலையும் வளர்க்க முடியும் என்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை வழங்குகிறது. ஆண்டார்குப்பம் ஆலயம் 5 நிலை இராஜ கோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இந்த ராஜகோபுரத்திலும் மூலவர் விமானத்திலும் அற்புதமான சுதைச் சிற்பங்கள் உள்ளன. குறிப்பாக ரவிவர்மா பாணியிலான சிற்பங்கள் கலை ஆர்வலர்களுக்கு விருந்தளிப்பதாக குறிப்பிடப்படுகிறது. ரவிவர்மா பாணி சிற்பங்கள் பாரம்பரிய ஆலயக் கலையுடன் பிற்காலத்தில் பிரபலமடைந்த யதார்த்தமான ஓவியம் போன்ற அழகியலை இணைக்கின்றன. இது ஆலயம் பழமையானதாக இருந்தாலும் பிற்காலங்களில் குறிப்பிடத்தக்க புனரமைப்புகள் அல்லது சேர்த்தல்கள் நிகழ்ந்திருக்கலாம் என்பதைக் காட்டுகிறது. இது ஆலயத்தின் கட்டிடக்கலை ஒரு நிலையான கலைப்படைப்பு அல்ல, மாறாக வெவ்வேறு கலைப்பாணிகளை உள்வாங்கி காலப்போக்கில் பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு வாழும் கலைப்படைப்பு என்பதைக் குறிக்கிறது. ஆலய வளாகத்தில் உள்ள மண்டபத் தூண்களில் அழகிய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இவை Brahma வின் சிறைவாசக் கதையை அழகாகச் சித்தரிக்கின்றன. இந்த சிற்பங்கள் ஆலயத்தின் தல வரலாற்றை பக்தர்களுக்கு காட்சிப்படுத்துகின்றன. இதன் மூலம் கதைகள் தலைமுறைகளுக்கு கடத்தப்படுகின்றன. இத்தலத்தின் மூலவரான பாலசுப்பிரமணிய சுவாமி முருகனின் பிற ஆலயங்களில் காணப்படாத சில தனித்துவமான அம்சங்களைக் கொண்டுள்ளார். இத்தலத்தின் மூலவரான பாலசுப்பிரமணிய சுவாமி தனது கைகளில் வேல், வஜ்ரம், சக்தி போன்ற ஆயுதங்கள் ஏதுமின்றி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். முருகன் ஒரு போர் தெய்வமாக வேல் ஏந்தி இருப்பது பொதுவானது. ஆனால் இங்கு ஆயுதங்கள் இல்லாதது அவரது அதிகாரம் ஞானத்திலிருந்தே வருகிறது என்பதையும் உடல் வலிமையிலிருந்து அல்ல என்பதையும் வலியுறுத்துகிறது. இது முருகனை ஒரு குரு அல்லது ஆசிரியர் என்ற அம்சத்தில் காட்டுகிறது. மூலவருக்கு அருகில் 2 யானைகள் உள்ளன. மேலும் முருகனின் முக்கிய வாகனமான மயிலுடன் அன்னை பார்வதிக்கு உரிய சிம்ம வாகனமும் இங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. சிம்மம் மயிலை பிடித்துக் கொண்டிருப்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பு. சிம்மம் பொதுவாக சக்தியுடன் பார்வதி தொடர்புடையது. சிம்மம் மயிலை பிடித்திருக்கும் இந்த தனித்துவமான வாகன அமைப்பு சிவபெருமானின் பார்வதியின் சிம்மம் வழியாக மற்றும் முருகனின் சக்திகளின் ஒருங்கிணைப்பைக் குறிக்கிறது. இது முருகனின் தெய்வீக சக்தி முழுமையானது மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கியது என்பதைக் காட்டுகிறது. முருகப்பெருமான் இத்தலத்தில் காலையில் குழந்தையாகவும், நண்பகலில் இளைஞனாகவும், மாலையில் முதியவராகவும் காட்சியளிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த தினசரி மாற்றங்கள் முருகனின் காலம் கடந்த தன்மையும் அனைத்து வயது நிலைகளிலும் அவர் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார் என்பதையும் உணர்த்துகிறது. மூலவர் சன்னதிக்கு அருகில் விநாயகர், விஸ்வநாதர், லிங்கம், காமாட்சி அம்மன் சன்னதிகள் அமைந்துள்ளன. பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி நடராஜர், வள்ளி தெய்வானையுடன் சண்முகர் ஆகியோருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. இந்த சன்னதிகள் ஆலயத்தின் முழுமையான வழிபாட்டு முறையும் பல்வேறு தெய்வங்களின் ஒருங்கிணைந்த அருளையும் வழங்குகின்றன. இத்தலத்தில் நவகிரக சன்னதியும் உள்ளது. பொதுவாக பல ஆலயங்களில் நவகிரக சன்னதிகள் இருந்தாலும், சில முருகன் ஆலயங்களில் தனித்துவமான வடிவமைப்புடன் இவை காணப்படுகின்றன. உதாரணமாக, ஒரு முருகன் ஆலயத்தில் நவகிரக சன்னதி ஆமை ஓட்டில் இருந்து வெளிவரும் அல்லித்தண்டு போல வடிவமைக்கப்பட்டு, ஒவ்வொரு தெய்வமும் அவற்றின் குறிப்பிட்ட ராசி கல் வண்ணத்திற்கு ஏற்ப வைக்கப்பட்டுள்ளது. ஆண்டார்குப்பம் ஆலயத்தின் நவகிரக சன்னதியும் இத்தகைய தனித்துவமான வடிவமைப்பைக் கொண்டுள்ளதா என்பது ஆலயத்தை நேரில் பார்வையிடும்போது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கிய அம்சமாகும். இத்தகைய தனித்துவமான வடிவமைப்பு ஆலயத்தின் கட்டிடக்கலை நுணுக்கத்தையும் ஆன்மீகக் குறியீடுகளையும் மேலும் ஆழப்படுத்தும். ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயம் தினசரி வழிபாடுகளுக்கு திறந்திருக்கும். ஆலயம் காலை 6:30 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். தினசரி காலசந்தி, உச்சிகால சாயரட்சை பூஜைகள் நடைபெறுகின்றன. பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து சந்தனக்காப்பு இட்டு வழிபடுகிறார்கள். இந்த தினசரி சடங்குகள் ஆலயத்தில் தொடர்ந்து தெய்வீக ஆற்றலை நிலைநிறுத்துகின்றன. ஆலயம் முழுவதும் திருவிழா காலங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்களால் நிரம்பி வழியும். ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயத்தில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. சித்திரை பிரம்மோற்சவம் 5ஆம் நாளில் தெய்வானை திருக்கல்யாணம், 9ஆம் நாளில் வள்ளி திருக்கல்யாணம். வைகாசி விசாகம் முருகனின் பிறந்த நாள் சிறப்பு பூஜைகள். AadiKrithigai, குமாரசஷ்டி, கண் சஷ்டி, ThaiPoosam, பங்குனி உத்திரம். சித்திரை பிரம்மோற்சவத்தின் போது தெய்வானை மற்றும் வள்ளி ஆகிய இரு துணைவியரின் திருக்கல்யாணங்கள் தனித்தனி நாட்களில் கொண்டாடப்படுவது இத்தலத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமாகும். பல முருகன் ஆலயங்களில் ஒரு துணைவிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவது அல்லது ஒருங்கிணைந்த திருமணம் கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் ஆண்டார்குப்பத்தில் இந்த இரு தெய்வீக திருமணங்களும் தனித்தனியாக கொண்டாடப்படுவது முருகனின் தெய்வீக இணைப்பின் இரு அம்சங்களுக்கும் ஆலயம் அளிக்கும் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இது வெவ்வேறு பக்தி விருப்பங்களைக் கொண்ட பக்தர்களுக்கும் பல்வேறு உறவு நிலைகளுக்கான ஆசீர்வாதங்களை தேடுபவர்களுக்கும் ஈர்ப்பை ஏற்படுத்துகிறது. இது முருகன் அனைத்து விதமான நேர்மையான உறவுகளுக்கும் பக்திக்கும் அருள்பாலிக்கிறார் என்பதை மறைமுகமாக உணர்த்துகிறது. ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயம் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களுக்கான தீர்வுகளைத் தேடி வரும் ஒரு முக்கிய மையமாக விளங்குகிறது. இங்கு வந்து முருகனை தரிசித்தால் பதவி யோகம் வாய்க்கும், ஏற்கனவே பதவியில் உள்ளோருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
இந்த நம்பிக்கை Brahma வின் மீது முருகன் கொண்ட அதிகாரத்தையும் ஞான மேன்மையையும் வெளிப்படுத்தும் அதிகார முருகன் என்ற தல வரலாற்றுக் கதையுடன் நேரடியாகப் பொருந்துகிறது. முருகனின் இந்த கோலம் தலைமைப் பண்புகள், பதவி உயர்வு மற்றும் ஞானம் நிறைந்த குழந்தைகள் போன்ற ஆசீர்வாதங்களுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. வேலையில்லாதோர், குழந்தை பாக்கியம் இல்லாதோர், சொந்தத் தொழில் செய்வோர் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு அருள் பெறுகிறார்கள். மேலும் திருமணத் தடைகள் நீங்கவும் காதல் தொடர்பான பிரச்சனைகள் தீரவும் இத்தலம் ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. முருகனின் கருணைப் பெருக்கத்தை வெளிப்படுத்தும் வேலாயுத தீர்த்தத்தின் கதை பக்தர்களின் தனிப்பட்ட தேவைகளுக்கும் குடும்ப நலன்களுக்கும் அவர் அருள்பாலிக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆலயத்தின் புராணக் கதைகள் வெறும் கற்பனைக் கதைகள் அல்ல, அவை பக்தர்கள் தாங்கள் தேடும் குறிப்பிட்ட பலன்களுக்கும் தெய்வீக தலையீடுகளுக்கும் அடிப்படையாக அமைகின்றன. இது ஆலயத்தின் தொன்மங்களுக்கும் பக்தர்களின் அன்றாட வாழ்வின் தேவைகளுக்கும் இடையே ஒரு வலுவான தொடர்பை உருவாக்குகிறது. இத்தலம் ஒரு பரிகார ஸ்தலமாக போற்றப்படுகிறது. மொட்டை அடித்தல், காது குத்துதல் போன்ற நேர்த்திக்கடன்கள் இங்கு நிறைவேற்றப்படுகின்றன. இது ஆலயத்தின் சமூக மற்றும் ஆன்மீகப் பங்கை மேலும் வலுப்படுத்துகிறது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றவும் வாழ்க்கைப் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் இங்கு வருகிறார்கள். ஆண்டார்குப்பம் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் சுமார் 500 முதல் 1000 ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. இந்த கால அளவு ஆலயத்தின் தற்போதைய அமைப்பு அல்லது அதன் ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்றைக் குறிக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள சளுவனங்குப்பம் முருகன் கோவில் போன்ற பிற முருகன் ஆலயங்களில் சங்க காலத்தைச் சேர்ந்த 2200 ஆண்டுகள் பழமையான செங்கல் அடித்தளங்கள் போன்ற தொல்பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன. ஆண்டார்குப்பம் ஆலயத்தைப் பொறுத்தவரை அத்தகைய பழமையான தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் குறிப்பிடப்படவில்லை. இது ஆண்டார்குப்பம் ஆலயம் பழமையானதாக இருந்தாலும் அதன் ஆவணப்படுத்தப்பட்ட வரலாறு பிற்காலத்தில் தொடங்குகிறது என்பதைக் காட்டுகிறது. இருப்பினும் முருக வழிபாடு தமிழ்நாட்டில் மிக நீண்ட கால வரலாற்றைக் கொண்டது என்பதை இது மறுக்கவில்லை. ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயத்தின் ஆன்மீக மற்றும் வரலாற்றுச் சிறப்பு புகழ்பெற்ற அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்களால் மேலும் உறுதிப்படுத்தப்படுகிறது. அருணகிரிநாதர் தனது பாடல்களில் இத்தலத்து முருகப்பெருமானைப் போற்றிப் பாடியுள்ளார். தச்சூர் வடக்காகும் மார்க்கத்து அமர்ந்த பெருமாளே என்று அவர் இத்தல முருகனைப் புகழ்ந்துள்ளார். திருப்புகழில் இத்தலம் இடம்பெற்றிருப்பது இது ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் என்பதையும் பல நூற்றாண்டுகளாக தொடர்ச்சியான ஆன்மீகப் போற்றுதலையும் யாத்திரை மரபையும் கொண்டிருந்தது என்பதையும் காட்டுகிறது. அருணகிரிநாதர் தவிர பாம்பன் சுவாமிகள் மற்றும் கிருபானந்த வாரியார் போன்ற பிற ஆன்மீகப் பெரியோர்களும் இத்தலத்து முருகனைப் போற்றி வழிபட்டுள்ளனர். இந்த தொடர்புகள் ஆலயத்தின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் அதன் வரலாற்றுத் தொடர்ச்சியையும் உறுதிப்படுத்துகின்றன.
ஆலயத்தின் அடிப்பகுதியில் ஆண்டவக்குப்பம் என்ற தல வரலாறு பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டு ஆலயத்தின் பெயர் மற்றும் அதன் மையக்கதை அதன் அசல் கட்டுமானம் அல்லது ஆரம்பகால புனரமைப்புகளின் ஒரு பகுதியாகவே இருந்ததைச் சுட்டிக்காட்டுகிறது. இது ஆலயத்தின் தனித்துவமான அடையாளத்தையும் தல வரலாற்றையும் அதன் கட்டிடக்கலை வழியாகவே பாதுகாக்கப்பட்டு வந்ததைக் காட்டுகிறது. இந்த கல்வெட்டு ஆலயத்தின் கதைகளுக்கு ஒரு வலுவான ஆதாரத்தை வழங்குகிறது. அவை வெறும் வாய்மொழி மரபுகள் மட்டுமல்லாமல் ஆலயத்தின் கட்டமைப்பிலேயே பொறிக்கப்பட்டுள்ளன என்பதைக் காட்டுகிறது. ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயம் பிரணவப் பொருளை உபதேசித்து Brahma வை ஆட்கொண்ட அதிகார முருகனின் அரிய திருக்கோலத்தைக் கொண்ட ஒரு தனித்துவமான தலமாகும். இங்கு முருகப்பெருமான் காலையில் குழந்தையாகவும், நண்பகலில் இளைஞனாகவும், மாலையில் முதியவராகவும் காட்சியளிப்பது பக்தர்களுக்கு ஒரு அரிய தரிசனமாகும். இந்த ஆலயத்தின் நிலைத்திருக்கும் புகழ் மற்றும் பதவி உயர்வு, குழந்தை பாக்கியம், திருமணத் தடைகள் நீங்குதல் போன்ற குறிப்பிட்ட பலன்களைத் தேடி வரும் பக்தர்களின் தொடர்ச்சியான வருகை, அதன் ஆன்மீகச் சக்தியும் AdhikaraMurugan என்ற தனித்துவமான கதையும் தற்காலத் தேவைகளுடன் ஆழமாக பொருந்திப் போகின்றன என்பதைக் காட்டுகிறது. இந்த ஆலயம் பழங்காலத் தொன்மங்கள் நவீன கால வாழ்வியல் சவால்களுக்கு எவ்வாறு தீர்வுகளை வழங்குகின்றன என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இது ஒரு வரலாற்றுச் சின்னம் மட்டுமல்ல, இன்றும் பக்தர்களுக்கு தெளிவான தீர்வுகளையும் ஆன்மீக ஆறுதலையும் வழங்கும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு மையமாக திகழ்கிறது. ஆண்டார்குப்பம் முருகன் ஆலயம் ஞானம், அதிகாரம் மற்றும் நிறைவான வாழ்வைத் தேடும் பக்தர்களுக்கு ஒரு தனித்துவமான ஆன்மீகப் பாதையை வழங்குகிறது. இது நம்பிக்கை, வரலாறு மற்றும் தனிப்பட்ட நல்வாழ்வு ஆகியவற்றுக்கு இடையேயான ஒரு ஆற்றல் மிக்க தொடர்பை வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனித தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோயில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.